ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டதான ஏழு சபைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். எபேசு சபையை குறித்து தியானித்தோம், சிமிர்னா சபையை குறித்து தியானித்தோம், பெர்கமு சபையை குறித்து தியானித்தோம், தியத்தீரா சபையை குறித்து நேற்று தினத்திலே நாம் தியானித்தோம். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறதான சபை சர்தை சபை. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே சர்தை சபை குறித்து இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். இங்கே சர்தை சபையை குறித்து ஆவியானவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், உயிர் உள்ளவனாயிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். அதாவது வெளியே புற தோற்றத்திலே பார்க்கும் பொழுது ஜீவனுள்ள ஒரு வாழ்வுதான், சம்பிரமமான ஒரு வாழ்வுதான். ஆனால் ஆத்துமாவோ செத்து போன ஒரு நிலைமையிலே காணப்படுகிறது. ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள். அப்படியானால் எதை குறிச்சும் எந்த கவலையும் இல்லாமல் சுயமாய் தான் மாத்திரம் நல்லா இருந்தா போதும் அப்படின்ற ஒரு சுகபோக வாழ்வுக்கு அர்ப்பணிக்கிறவர்களை வேதம் சொல்லுகிறது உயிரோடே செத்தவள் என்று சுட்டி காட்டுகிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே கடைசி நாட்களிலே மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், அதாவது தேவ சபை எப்படிப்பட்டதா இருக்கும் என்று தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார். நான்காம் வசனம், துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் இருப்பார்கள். இந்த கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லும்போது சொல்கிறார், மனிதர்கள் சுகபோக பிரியராய் இருப்பார்கள். அதாவது ஒரு சுகமான வாழ்வை, பாட அனுபவிக்காத ஒரு வாழ்வு, உபத்திரவப்படாத வாழ்வு, எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது வாழ்க்கையில இருபத்தி நான்கு மணி நேரமும் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. கர்த்தருக்கு பிரியமில்லாததா இருந்தாலும் கூட வாழ்க்கையில சந்தோஷம் இருந்தா போதும், அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருப்பார்கள் என்று தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே சர்தை சபை அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் இந்த சர்தை சபையை குறித்து ஆவியானவர் சொல்லுகிறார், நீ உயிர் உள்ளவனாயிருந்தும் செத்தவனாயிருக்கிறார். அப்படின்னா இது ஒரு செத்து போன சபை.
எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது நிச்சயம். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்ததான அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நம்முடைய செத்த கிரியைகளற நம்மை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று பார்க்கிறோம். அப்படியானால் நாம் இந்த பூமியிலே ஒரு சுகபோகமான வாழ்வு, ஒரு செத்த நிலைமையில நம்ம இருப்போமேயானால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்மை உயிருள்ளவர்களாய் மாற்றுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம், புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு என்று வாசிக்கிறோம். அப்படியானால் தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்படாமல் உலகமும் மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து நாம் வாழ்வோமேயானால் இந்த பூமியிலே நாம் ஒரு செத்த வாழ்க்கை வாழ்கிறவர்களாகத்தான் இருப்போம். அதனாலே தான் சர்தை சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. முதலாவது செத்த நிலைமையில இருக்கிறதான நாம் விழித்து கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆதலால் தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் ஒரு தேவ பிள்ளை செத்து போன கூட்டத்துக்கு நடுவுல இருந்தாதான் தன்னுடைய ஆத்துமாவும் செத்த நிலைமையில காணப்படும். உயிருள்ள ஒரு மனுஷன் மரித்தோர் இடத்துல வாசம் பண்ணுகிறது இல்லை. ஆனா ஒரு செத்து போன மனிதன் தான், ஒரு உயிரற்ற மனிதன் தான் ஒரு மரித்து போன ஜனங்களுக்கு நடுவிலே வாழ முடியும். வேதத்திலே சங்கீதம் நூற்றி பதினஞ்சுல சங்கீதக்காரன் இப்படி எழுதுகிறார், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். அப்படியானால் ஒரு தேவ பிள்ளைக்குள்ளே செத்து போன நிலைமை, மரித்து போன நிலைமை காணப்படுமேயானால் அது தேவனை துதிக்காத ஒரு அனுபவம். இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு இடைபடுகிறார். நாம் விழித்து கொள்ள வேண்டும், அதாவது மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஒருவேளை இதுவரையிலும் தேவனை துதிக்காமல் தேவனை மகிமைப்படுத்தாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால் இன்றைக்கு நாம் தேவனை மகிமைப்படுத்த நம்மை அர்ப்பணிப்போம். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருப்பதனால அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று வாசிக்கிறோம். அப்படியானால் ஆத்துமாவிலே ஒரு ஜீவன் இல்லாத ஒரு நிலைமை, இருதயத்திலே ஒரு வெளிச்சம் இல்லாத ஒரு நிலைமை. இங்கே சர்தை சபை அப்படித்தான் காணப்படுகிறது. நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. இங்கே வாசிக்கிறோம். அப்படியானால் இந்த சர்தை சபை அணுவணுவாய் கொஞ்சம் கொஞ்சமாய் இருக்கிற எல்லாமே மரித்து போகிற அனுபவத்துக்கு நேராய் கடந்து போகிறது. சபை முழுவதுமே சாகிற நிலைமை. அதாவது எல்லா தேவ பிள்ளைகளுக்குள்ளும் ஆத்தும மரணத்தை சந்திக்கிறதான ஒரு அனுபவம் தான் அங்கே காணப்படுகிறது. அப்படியானால் சர்தை சபையில இருக்கிற தேவ பிள்ளைகளை போல இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால் மீண்டும் கர்த்தர் நம்மை தட்டி எழுப்ப விரும்புகிறார். நாம் விழித்து கொண்டு சாவுக்கேதுவாய் இருக்கிறவைகளை, யாரெல்லாம் ஆத்துமத்தில மரணத்தை சந்திக்கிற நிலைமையில காணப்படுகிறார்களோ, இருளடைந்த நிலைமையில காணப்படுகிறார்களோ, ஒரு கடின இருதயத்தோடு காணப்படுகிறார்களோ, மௌனத்தில் இறங்குகிற ஒரு அனுபவத்துல காணப்படுவார்களே ஆனால் நாம் இன்றைக்கு தேவ சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட நிலைமையில காணப்படுவீங்கன்னா தேவ சமூகத்துல உங்களை அர்ப்பணிங்க. ஆவியானவருடைய அந்த பின்மாரி மழை உங்க மேல ஊற்றப்படும் போது சாவுக்கேதுவாய் இருக்கிற எல்லாமே உயிரடையும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியை உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குக்கு நடுவிலே ஆவியானவர் கொண்டு போய் நிறுத்தின பொழுது, மனுபுத்திரனே இவைகளை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரை என்று சொன்னவுடன், கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டவுடன் ஆவி அவைகளுக்குள்ளே பிரவேசித்து அவைகள் கால் ஊன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு மரித்து போன நிலைமையிலே, உலர்ந்து போன அனுபவத்திலே நீங்க காணப்படுவீங்கன்னா ஆவியானவர் மீண்டும் உங்களை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். உயிரடைந்து விழித்து கொண்டு சாவுக்கேதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்த நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சர்தை சபையின் கிரியைகள் மூலமாய் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டீங்கப்பா. ஒரு செத்து போன அனுபவத்துல, ஒரு மரித்து போன அனுபவத்துல நாங்க காணப்படுவோமே ஆனால் மீண்டும் எங்களை உயிர்ப்பிப்பீராக. சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, நீர் எங்களை திரும்பவும் உயிர்ப்பிக்க மாட்டீரோ ஆண்டவரே, எங்களை திரும்பவும் உயிர்ப்பிப்பீராக ஆண்டவரே. நாங்கள் உயிரடைந்து உமக்காக சேனைகளாய் எழும்பத்தக்கதான ஒரு பாக்கியம் எங்களுக்கு உண்டாகட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் மரித்து போகிற நிலைமையில இருக்கிறார்களோ அவர்களை ஸ்திரப்படுத்தத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசத்திலே ஆத்துமத்திலே யாரெல்லாம் மரித்து போன நிலைமையிலே காணப்படுவார்களோ அவர்களை ஸ்திரப்படுத்தும்படியாய் கர்த்தர் எங்களை நீங்க திடப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய கரங்கள்ல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.